அனைவருக்கும் வணக்கம். Welcome to Optimistic Academy Mathematics. Learn ahead, lead the world. 28/9/2025 TNPSC Group 2 and 2A examinations நடந்தது இல்லையா? அந்த கொஷின் பேப்பர்லேருந்து aptitude and mental ability problems solve பண்ண போகிறோம். பர்சன்டேஜை பேஸ் பண்ணி ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. கொஷின் என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு நபரின் வருமானம் 10% உயர்த்தப்பட்டு பிறகு 10% குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்ற விகிதத்தை காண்க. இதுக்கான ஆப்ஷன்ஸாக என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1% குறைகிறது, 1% கூடுகிறது, 2% குறைகிறது, 2% கூடுகிறது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நாம் இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்கு என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானத்தை 100 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக 10% உயர்வு அப்படின்னா 100ல் 10%ங்கிறது 10 ரூபாய். அப்போது இந்த 10% அந்த 100ஓட சேர்த்துருங்க, புது வருமானம் வந்து 110 அப்படின்னு ஆகிடுது. இப்போ 10% குறைக்கிறாங்க. இப்போது இந்த 110ல் 10% அப்படிங்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜீரோவை ஜஸ்ட்டு கேன்சல் பண்ணிவிடுங்க. அப்போ 11. இந்த 110லேருந்து 11 கழிச்சிட்டிங்களா உங்களுக்கு 99 அப்படின்னு கிடைக்கும். இது ஃபஸ்ட்டில் இருந்த வருமானம், இப்போ இது ரிவைஸ்டு வருமானம். இது ரெண்டுக்குமான டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 1 ரூபா குறைஞ்சிருக்குது. அப்படின்னா 1% குறைவு அப்படிங்கிறது தான் இந்த கொஷினுக்கான கரெக்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக்கும் கமெண்ட்டும் இந்த வீடியோ நிறைய பேரை ரீச் பண்ண ஹெல்ப் பண்ணும். நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Thanks for learning.